பேராற்றலுடன் நான் விரும்புவதை எண்ணுவதையெல்லாம் எனக்கு உடனுக்குடன் தரும் என் இனிய பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பிரபஞ்சம் அப்படின்னா என்ன, பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்ன, பிரம்ம முகூர்த்தத்துக்கும் சயின்டிஃபிக்காக ரீசன்காக இருக்கா அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச எல்லாத்தையும் எப்படி உடனே அடையிறது, அதுவும் அசாதாரணமான விஷயத்தையும் சாதாரணமாக எப்படி அடைய போகிறோம் அப்படிங்கிறதுக்கான வழியை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா நள்ளிரவு முடிந்து ஆரம்பமாகுது இல்லையா அந்த காலை, அதுதான் பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறாங்க. சிலர் மூன்றரை மணின்னு சொல்கிறாங்க, சிலர் நாலு நாலரை இப்படி கூட இருக்குது. ஆனால் நம்ம மோஸ்ட்டாக இந்த மூன்றையிலேருந்து இந்த அஞ்சரை மணி இல்லை அஞ்சரை மணிக்குள்ளே நம்ம வேண்டுறதெல்லாம் உடனே நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கூட சொல்லியிருப்பாங்க, காலையில் எழுந்து படி, நைட்டெல்லாம் படிக்கிறத விட காலையில் எழுந்து படிச்சுன்னா அது உன் மனசில் ஆழமாக பதியும் அப்படின்னு. ஆமாம், இது ஒரு ஆழ்ந்த கருத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம மனசு அவ்வளவு சாந்தமாக இருக்கும். எப்படி கடலில் அலை இல்லாமல் அமைதியாக இருக்குது, அந்த மாதிரி சாந்தமாக இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போமா, ஒரு நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிருப்போம் இல்லையா, அந்த தூக்கம் தான். தூக்கம் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே ரொம்பவும், மனுஷங்கன்றது இல்லாமல் எல்லா உயிரினத்துக்குமே தூக்கம் அப்படிங்கிறது தான் ரொம்பவுமே பிரதானமான விஷயம். தூக்கம் அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னா மனுஷங்களோட வாழ்க்கையே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு மன அழுத்தத்துக்கு தெரியாமலே அவங்கள அவங்க தள்ளிக்கிறாங்க. எவ்வளவு தான் வேலை பளு இருக்குது, உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய தூக்கத்தை எதுக்காகவும் தியாகம் செய்யாதீங்க. நீங்கள் எதை வேணால் காசு கொடுத்து வாங்கலாம். எப்படி நல்ல உறவுகளை, நல்ல சந் உண்மையான சந்தோஷத்தை காசால் வாங்க முடியாதோ, ஆரோக்கியத்தை வாங்க முடியாதோ, அந்த ஆரோக்கியத்துக்குமே சந்தோஷத்துக்குமே ரொம்ப முக்கியமானது இந்த தூக்கம் தான். இந்த தூக்கத்தை எதாலுமே வாங்க முடியாது. அதனால் உங்களுடைய தூக்கத்தை எதுக்காகவும் தியாகம் செய்யாதீங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னா, தூங்கும் போது தான் சில ஹார்மோன்கள் சுரக்கும், முழிச்சிருக்கும் போது சில ஹார்மோன்கள் சுரக்கும். அதோட வேலையை நம்ம தடை செய்யவே கூடாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, தூங்கும் போது மெலட்டோனியம் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும், முழிச்சிருக்கும் போது செலட்டோனியம் அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கும். இந்த மெலட்டோனியம் செலட்டோனியம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல் ஃபோனை நோண்டிக்கிட்டு தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தால் அது தேவையில்லாத மன அழுத்தத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதே மாதிரி நம்ம தூங்கும் போது நம்ம மன அழுத்தம் இல்லாமல் எப்படி தூ தூங்கினாவே மன அழுத்தம் நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரு ஹார்மோன் இருக்காங்க, கார்டிசால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹார்மோன் தூங்கும் போது சுரக்கிறதே கிடையாதான். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படியா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை போட்டுட்டு இல்லை நிம்மதியான ஒரு அமைதியான சூழ்நிலையில் கொஞ்ச நேரம் நல்லா தூங்குங்க. அப்போ உங்கள் கவலையெல்லாம் தானாகவே மறைஞ்சு போயிடும். இந்த கார்டிசால் சுரக்கிறதே கிடையாது. அதனால் நீங்கள் தூங்கி நல்லா எழுந்துக்கும் போது அந்த மெலட்டோனியமும் சுரக்குதா? அந்த மெலட்டோனியம் வந்து சுரக்கிறது எப்போ நிற்கும் அப்படின்னா இந்த காலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோன்னே அப்போ எழுந்துடுறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செலட்டோனியம் சுரக்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் தான் காஸ்மிக் எனர்ஜி, அதுதான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. காஸ்மிக் எனர்ஜி இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்தீங்கன்னா உங்கள் மனசும் அமைதியாக இருக்கும். அப்போ அந்த universe கிட்ட இருந்து அபரிவிதமான சக்தி வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். இன்னொரு ரகசியம் சொல்லணும் அப்படின்னா இது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இந்த நேரத்தில் எனர்ஜி வருது அப்படிங்கிறது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாத காரணத்தினால நீங்கள் அப்போ அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை உங்களால் முழுசாக பெற முடியும். இரவு சீக்கிரம் தூங்கணும், காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும் அப்படின்னு பல முனிவர்கள், பல ரிஷிகள், ஏன் அறிஞர் பெருமக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க பல பேர், சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டிஸ் எல்லாருமே காலையில் நாங்கள் சீக்கிரமாக எழுந்துடுவோம், அப்போ தான் எங்களுடைய கடமைகளை செய்கிறதுக்கு எனக்கு நாள் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கும், எங்கள் மூளையும் நல்லா வேலை செய்யுது, அவங்களோட எண்ணமும் ஆற்றலும் சீராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே குறிப்பாக நான் எந்த பர்சனாலிட்டி பேரும் சொல்லலை, ஏன்னா ஒவ்வொருத்தருமே யூனிக் தான். நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் திறமைசாலிகள் தான். நீங்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உங்கள் வேலையை ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பெரிய டிஃப்ரென்ஸ், அதுவும் பாசிட்டிவாக ஒரு நல்ல வழியில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பிரம்ம முகூர்த்தத்தில் காஸ்மிக் எனர்ஜி, அதாவது பிரபஞ்ச பேராற்றல் நிறையவே வருது அப்படின்னு சொல்லிட்டோம். இதை எப்படி நம்ம நமக்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. எழுந்து அப்படியே நீங்கள் உங்கள் காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு கண்ணை மூடி மன அமைதியான நிலையில் கொஞ்ச நேரம் மன ஒருமைப்பாடோட உட்காருங்க. மன ஒருமைப்பாடா எப்படி? எழுந்ததும் சில சிந்தனைகள் வரலாம். நீங்கள் உங்கள் மூச்சு காற்றை வெளியே போகிறது, அந்த மூச்சு காற்றை நீங்கள் வந்து கவனிச்சாலே உங்களுடைய உங்கள் மனநிலையை நீங்கள் அறிஞ்சிக்க முடியும்னு சொல்கிறாங்க. கோவமாக இருக்கவங்க பெரிய மூச்சு விடுவாங்க. மோஸ்ட்டாக இல்லை, பெரும்பாலும் நல்ல தூக்கத்துலேருந்து எழுந்துக்கும் போது உங்களுக்கு மனம் அமைதியாக தான் இருக்கும். ஒரு மன அமைதியான நிலையில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு எந்த தொந்தரவுமே இருக்காது, வீட்டில் வெளியே எந்த சத்தமும் இருக்காது. அப்போது உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களோட நீங்கள் என்னதெல்லாம் என்னெல்லாம் வேணும் அப்படின்னு யாரை பார்க்கணும், என்ன அடையணும், எந்த தொழில் செய்யணும், உங்கள் தொழில் முன்னேறணுமா, என்ன எவ்வளோ காசு வேணும், என்ன ஆசையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்கள் மன ஒருமைப்பாடோடு நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது கெட்டது அப்படின்னு வித்தியாசம் எதுவுமே தெரியாதுங்க. நீங்கள் எதை ஆழமாக முழு மனசோட நம்பி கேட்குறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு தந்துடும். அது சரி, எவ்வளோ சீக்கிரம் கேட்குறீங்க, அப்படி எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் எவ்வளோ ஆழமாக அதை நம்புறீங்க, எப்படி அதை நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க அதோட சக்தி கூடி உடனே உங்கள் கையில் வந்து சேர்ந்துடுங்க. இதுதான் பிரபஞ்சத்தோட பேராற்றல். இதுதான் நீங்கள் ஆசைப்படுறத உடனே உங்களுக்கு கொடுக்குற வழியும் கூட. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் அசாதாரணமான விஷயத்தை கூட வெறும் சாதாரணமாக அடைஞ்சிடலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. காலையில் சீக்கிரம் எழுந்துட்டா வேலைக்கு போகணும், இல்லை படிக்கிறவங்களா இருக்கலாம், நிறைய வேலைங்களாக இருக்கலாம். ஆனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் உங்களுக்கான நேரத்தை உங்களால் ஒதுக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லையா? ஆனால் சீக்கிரமாக இரவு தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களோட பொழுதே ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். உங்கள் வாழ்க்கையே ஒரு நேர்மறையானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை பயணம் ஒரு வெற்றி பயணமாக மாறுறது கண்டிப்பாக உண்மையாக இருக்கும். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி, நன்றி, நன்றி.